அனைவருக்கும் நம்முடைய சேனல் சார்பாக இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா, வருகின்ற நாக சதுர்த்தி கருட பஞ்சமியை எப்படி வழிபாட்டு முறைகளை மேற்கொள்வது, அந்த வழிபாட்டு முறைகளை அந்த பூஜை முறைகளை எப்படி செய்யணும், எந்தெந்த நேரங்களில் செய்யணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பதிவாக பார்க்க போகிறோம். வாங்க அனைவரும் வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நாக சதுர்த்தி, இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமி ஏன் இதற்கு இவ்வளோ ஒரு சிறப்பு, எதற்காக இந்த நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் நம்ம வணங்குறோம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். அதாவது முதலாவதாக நாக சதுர்த்தி, பெரும்பாலும் சில பேருக்கு திருமண தடைகள் ஏற்பட்டு நீண்ட காலம் திருமணம் நடக்காமல் இருக்கும். அது குறைந்தது ஒரு 35-40 வயது வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருக்கும். சில பேருக்கு கல்யாணம் ஆகி 2, 3, 5 வருடங்கள் கூட இருந்து சில பேருக்கு அதற்கு மேலேயும் இருந்து சில பேருக்கு குழந்தையின்மை இல்லாமல் இருக்கும். இதற்கு காரணம் நவகிரகங்களில் ராகு கேது பிரச்சனை. அதாவது இரண்டுமே பாம்பு கிரகங்கள். இந்த நாக கிரகங்களுடைய தோஷம் இருப்பதனால தான் இந்த திருமண தடையும் குழந்தை பேர் இல்லாமல் இருப்பதற்கு காரணம் அப்படின்னு புராண சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. இந்த நாகதோஷம் ஏற்படுவதற்கு அதாவது நீங்கள் எந்த விதமான தீங்குகள் நாகங்களுக்கு செய்யலைனாலும் உங்களுடைய வம்சாவளியில் முன்னோர்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால நாகங்களுக்கோ நாகங்கள் இருந்த இடத்துலையோ ஏதாவது ஒரு தவறுகள் செய்திருந்தால் அது நாகதோஷமாக வம்சாவளியாக அது ஏற்பட்டு அந்த தோஷங்கள் உங்களுக்கு நீண்ட நாள் திருமணம் ஆகாமையோ குழந்தையின்மை இல்லாமையோ இருக்கும். அதற்கு நம்ம தொடர்ந்து பரிகாரங்கள் செய்வதனால நமக்கு அந்த தோஷங்களிலிருந்து விடுபடலாம். ஆனால் பொதுவாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு சிறப்பான நாள், வருடத்தில் ஒரு முக்கியமாக அந்த தெய்வங்களுக்கு உண்டான சிறப்பான நாள் வரும். அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் நாகங்களுக்கு ஒரு சிறப்பான நாள் தான் இந்த நாக சதுர்த்தி. இந்த நாக சதுர்த்தி நாளை 8/8/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. முழுவதும் அதாவது இரவு ஒரு 11:40 வரைக்கும் இந்த நாக சதுர்த்தி இருக்குது. நம்ம இப்போ சொல்லக்கூடிய இந்த நாக சதுர்த்தி வழிபாட்டு முறையை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக இந்த நாக தோஷத்திலிருந்து விடுபட்டு விரைவில் திருமணம் நடப்பதும் சீக்கிரம் குழந்தை பேறு கிடைப்பதற்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். முதல்ல நான் எந்தெந்த நேரங்களில் இதை செய்யணும் அப்படிங்கிற டயத்தை நான் சொல்லிடுறேன். அதற்கப்புறமா அந்த பூஜை முறைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறேன் நான். இந்த நாக சதுர்த்தி பூஜை செய்வதற்குண்டான நேரம் அதாவது வீட்டில் இருந்தாலும் சரி கோவிலில் இருந்தாலும் சரி அந்த பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். முதல்ல அந்த டயத்தை சொல்கிறேன். அதாவது 8/8/2024 காலை 7:35 மணி முதல் 8:55 மணி வரை ஒரு டயம். இரண்டாவது டயம் காலை 10:35 மணி முதல் 11:30 மணி வரை இரண்டு டயங்கள் கொடுத்துருக்கேன். பொதுவாக ராவுகால நேரத்தில் தான் இந்த ராகு பகவானுக்கு செய்வது சிறப்பு. ஆனால் இந்த ராவுகால நேரம் அப்படிங்கிறது வந்து வீட்டில் செய்யும்போது வந்து செய்யலாம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை வர்றதுனால ராவுகாலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரைக்கும் தான் வருது. அந்த நேரத்தில் கோவில் நடை சாத்தியிருக்கும். நீங்கள் கோவிலில் போய் செய்ய முடியாது. வீட்டில் செய்கிறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம், சிறப்பு. அந்த நேரத்தில் செய்ய முடியாதவங்க, கோயிலில் தான் போய் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க, நான் காலையில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த இரண்டு டயத்தில் நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். அதற்கு அடுத்தபடியாக இந்த பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதை கோயிலில் போய் நீங்கள் செய்கிறதா இருந்தால் கோவிலில் தல விருட்சத்துலேயோ இல்லை நாகருக்குன்னு தனிப்பட்ட ஒரு இடத்துலையோ நாக சிலைகள் இருக்கும். அந்த நாக சிலைகளுக்கு அதாவது கொஞ்சோண்டு பால் வாங்கிட்டு போங்க, மஞ்சள் தூள் கலந்துக்குங்க. மஞ்சள் தூள் வாங்கிட்டு போய் அதையும் தண்ணியில் கலந்து அந்த பக்கத்தில் இருக்கிற இடத்த காய்ந்த பூக்கள் இருந்தால் அதை சுத்தம் செய்து விட்டு, இதற்கு முன்னாடி நிறையா பேர் செய்திருந்தால் பரவாயில்ல, அருகில் உள்ள சிலைகளுக்கும் சுத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பூக்கள்லாம் சுத்தப்படுத்திட்டு அதற்கப்புறமா பால் வந்து ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றுங்க. அதற்கப்புறம் இந்த மஞ்சள் பொடி போட்டு கலவை கலந்து அந்த மஞ்சள் தண்ணீரை ஊற்றுங்க. அதற்கப்புறமா அந்த நாகர் சிலைக்கு சந்தனம் குங்குமம் வைத்து ஒரு வாசனை மலர் வைத்து தீப தூபம் காமிச்சு உங்களுடைய மனக்குறைகளை சொல்லுங்க. இன்றிருந்து என் குடும்பத்தாரோ நானோ ஏதாவது நாகர்களுக்கு தவறு செய்திருந்தால் தயவு செய்து மன்னித்து இன்று முதல் எனக்கு விடுதலை கொடுத்து எனக்கு திருமண தடை, அதாவது உங்களுக்கு திருமண தடை இருந்தால் திருமண தடை போக்கவும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிங்க. அப்படி இல்லை குழந்தையின்மை வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் குழந்தை பேர் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிங்க. வீட்டில் அதாவது கோயிலில் செய்ய முடியல வீட்டில் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க வீட்டில் அதாவது நாகர் சிலை பொதுவாக எல்லார் வீட்லேயும் இருக்காது, பரவாயில்ல, அதனால் ஒன்றும் தவறு இல்லை. சிவலிங்க படமோ சிவன் படமோ இல்லை பெருமாள் படமோ இல்லை அம்பாள் படமோ இருந்ததா கண்டிப்பாக நாகர் அதில் வந்து இருக்கும். கண்டிப்பாக அந்த படங்களை துடைத்து விட்டு பொட்டு வைத்து விட்டு ஒரு நெய்வேத்தியம், அதாவது வந்து ஒரு இனிப்பு நெய்வேத்தியம், பல வகைகள் இதெல்லாம் வைத்து தீப தூபம் காமிச்சு நாகர் நான் அங்கே சொன்ன அதே வேண்டுதலை இங்கே வைத்து இந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்ளலாம். அங்கே கோயிலில் செய்யும் பொழுதும் உங்களால் முடிந்த ஏதாவது வந்து ஒரு இனிப்பு பொருள் பழங்கள் வாங்கி வைத்து இந்த பூஜையை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக நாகருடைய சாபத்திலிருந்தும் தோஷத்திலிருந்தும் நீங்கள் விடுபட முடியும். அதற்கு அடுத்தபடியாக நம்ம கருட பஞ்சமியை பற்றி பார்ப்போம். இந்த கருட பஞ்சமி மறுநாள் 9/8/2024 அன்று முழுவதுமாக இருக்குது. இந்த கருட பஞ்சமி வெள்ளிக்கிழமை வர்றது மிகவும் சிறப்பு. அதாவது கௌரி, அதாவது லட்சுமிங்கிறவங்க அவங்க வந்து இந்த கௌரி நம்ம சொல்லுவோம். அந்த கௌரி வந்து நகை ஆபரணங்களை போட்டுக்கொண்டு நமக்கு அன்பான முறையில் காட்சி தரக்கூடிய ஒரு அம்பாள். அதாவது கௌரியை வணங்குவதும் கருடாழ்வாரை வணங்குவதும் ஒன்று தான். உங்களால் முடிந்தால் கருடர் படம் இருந்ததுன்னா வீட்டில் வழிபடுங்க. அப்படி இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடியவங்க பெருமாள், அதாவது வந்து திருப்பதி பெருமாள் வச்சுருப்பீங்க, அந்த பெருமாள்கிட்டயே கருடாழ்வார் இருப்பார், அந்த கருடாழ்வாரை பயன்படுத்தலாம். இல்லை மற்ற சிலைகள், அதாவது ஆஞ்சநேயர் படம், இது மாதிரி கருடாழ்வார் இருந்தாலும் அதையும் பயன்படுத்தலாம். கௌரி படங்கள், அதாவது மகாலட்சுமி படம், இது மாதிரி இந்த படங்கள் இருந்தாலும் அந்த படங்களை துடைத்து சுத்தபத்தமாக பொட்டு வைத்துவிட்டு வாசனை மலர்கள், கருடாழ்வாருக்கு துளசி மாலை, இது போன்ற விஷயங்களை செய்து கொள்ளுங்க. அதற்கப்புறம் நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை, கண்டிப்பாக இந்த நாளில் கொழுக்கட்டை செய்து கொள்ளுங்க. நெய்வேத்தியமாக வச்சுருங்க. வச்சுட்டு அதற்கப்புறமா ஒரு சிவப்பு நிற கயிறு, அதாவது வந்து நம்ம கையில் வந்து இந்த அரணா கயிறு வந்து முடிக்கயிறுலாம் போடுவோம், அதுபோல் ஒரு சிவப்பு கயிறு எடுத்துக்குங்க. அதில் 10 முடிச்சு போட்டுக்குங்க. அந்த 10 முடிச்சை போட்டு அதை கொண்டு போய் அந்த கடவுளுக்கு முன் வைத்து விட்டு தீப தூபம் காமிச்சு கடவுளை மனசார நினச்சிக்கிட்டு உங்களால் முடிந்த கருட, அதாவது வந்து கருட உடைய ஏதாவது ஒரு மந்திரங்கள், இல்லை கௌரி மந்திரம், இல்லை பெருமாளுடைய நாராயண மந்திரம் தெரிந்தால் ஏதாவது ஒரு மந்திரம், நாராயணன் மந்திரம் சொன்னாலே கருடாழ்வாருக்கும் சேர்த்து சொன்னது போல தான். அதனால் நீங்கள் உங்களுக்கு தெரிந்த மந்திரம் சொல்லுங்கள். முடியாதவங்க ஓம் நமோ நாராயண அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னாலே கருடாழ்வாரையும் நம்ம சேர்த்து வணங்குவது போல தான். அந்த தயார் செய்து வைத்திருந்த சிவப்பு கயிறை உங்களுடைய கையில் கட்டிக்கொள்ளுங்க. இதை ஆண் பெண் குழந்தைகள் யார் வேணாலும் கட்டிக்கொள்ளலாம். இது பாதுகாப்புக்காக செய்யக்கூடிய விஷயம். மறந்துடாமல் இதை செஞ்சுக்கோங்க. அதாவது பொதுவாக இந்த கருடாழ்வாரை நம்ம வணங்குவதனால பயங்கள், உடல் நடுக்கம், பயங்கள் போன்றவைகள் இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாகனங்களில் போயிட்டு வரக்கூடியவங்க எந்த விதமான பயமும் இல்லாமல் நல்ல விதமாக எந்த விதமான விபத்துகள் இல்லாமல் நல்ல விதமாக போயிட்டு வரலாம். உங்களுடைய வண்டி வாகனங்களுடைய சாவியும் அதில் பூஜை அறையில் நல்லா சுத்தம் அந்த சாவியை வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு மஞ்சள் தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா கொண்டு வந்து சாமி படத்துக்கு முன்னாடி வைத்து பூஜை செய்யும் பொழுது உங்கள் வண்டி வாகனங்களும் மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். கருடாழ்வாருடைய முழு அருளாசிகளும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த கருட பஞ்சமியும் அது மட்டும் இல்லாமல் நாக சதுர்த்தியையும் இரண்டு முறை வழிபாட்டு முறைகளும் சேர்ந்து வருவதனால கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கௌரி, அதாவது மகாலட்சுமியோட அம்சமாக அன்று நீங்கள் இந்த வழிபாட்டு முறைகளை செய்யும் பொழுது இன்னும் கூடுதல் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதை இரண்டையும் பார்த்து கண்டிப்பாக நல்ல விதமாக எந்த விதமான தடைகள் இல்லாமல் செய்யுங்க. கண்டிப்பாக முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதோட இன்றைய பதிவை நம்ம முடிச்சுக்குவோம். இந்த பதிவு மிகவும் உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அனைவருக்கும் நம்முடைய Om Temple World YouTube சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக சம்பந்தப்பட்ட கோவிலுடைய முழு தோற்ற பதிவுகள் நம்ம தொடர்ந்து பதிவிட்டு கொண்டே இருக்கிறோம். இன்னும் அருமையான கோவில் பதிவுகளும் வரவிருக்குது. அருமையான ஆன்மீக குறிப்புகளும் ஜோதிட குறிப்புகளும் நம்ம தொடர்ந்து சொல்ல போகிறோம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்முடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அனைத்து விதமான வீடியோக்களும் உங்களுக்கு தடையின்றி உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.